ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழ் வளர்ச்சித்துறையின் மானிய கோரிக்கையில் தமிழ் மொழியின் இலக்கணமும் இலக்கியமும் விழுமியங்கள் ஆகியவற்றின் சிறப்பினை ஆய்ந்து வெளிப்படுத்தும் நோக்கில் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வழியாக தொல்காப்பியர் சுழலரங்கம் மாநிலம் தழுவிய வெள்ளி வட்டம் என்ற தலைப்பில் தொடர் சிறப்பு பொழிவுகள் நடத்தப்படும். தமிழ் இலக்கிய மரபுகளையும் ஆய்வுகளையும் விரிவுபடுத்தும் வகையில் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் தமிழ்துறை வாயிலாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் த தகைசால் தமிழர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் பங்கேற்கும் வகையில் இந்நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இத்தொடர் நிகழ்வின் முதல் நிகழ்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் நாள் இன்று வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் பேரறிஞர் அண்ணா கருத்தரங்க கூட்டத்தில் நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களின் தமிழ்துறை வாயிலாகவும் இந்நிகழ்ச்சி காணொலியாக ஒளிபரப்பாகும். இந்நிகழ்வில் தொல்காப்பிய உரைகளும் பதிப்புகளும் பொருட்கோடலின் படிநிலைகள் என்ற தலைப்பில் அறிஞர் தமிழறிஞர் திரு வேலுசாமி அவர்கள் ஆய்வுரை நிகழ்த்துள்ளார்கள். தமிழுக்காக பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்கும் தமிழர்களின் பணிகளை போற்றியும் அவர்தம் தொண்டுகளுக்கு ஊக்கமளித்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சராகிய நான் தொல்காப்பியர் சுழலரங்கம் திட்டத்தின் பிரத்யேக இலச்சினையை அறிமுகப்படுத்தி இத்திட்டத்தை தொடங்கி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இத்திட்டம் தொடர்ந்து சிறப்புடன் நடைபெற்று தமிழாராய்ச்சி துறையில் புதிய வெளிச்சங்களை ஏற்படுத்தும் என நான் நம்புகிறேன்.